உலக மருத்துவர்கள் தினத்தை முன்னிட்டு கோவையில் பிரபலமான டாக்டர் முத்தூஸ் மருத்துவமனையில் உலக மருத்துவர்கள் தின விழா வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. கோவையில் பிரபலமான டாக்டர் முத்தூஸ் மருத்துவமனையானது சரவணம்பட்டி, சிங்காநல்லூர், சூலூர் என மூன்று பகுதிகளிலும் சிறப்பான முறையில் பொதுமக்களுக்கு சேவை செய்து கொண்டு வருகிறது. உலக மருத்துவர்கள் தினத்தை முன்னிட்டு தலைவர் மற்றும் தலைமை எலும்பியல் அறுவை சிகிச்சை நிபுணர் மற்றும் மருத்துவமனையின் நிறுவனருமான டாக்டர் முத்து சரவணகுமார் தலைமையில் சரவணம்பட்டி பகுதியில் உள்ள டாக்டர் முத்தூஸ் மருத்துவமனையில் உலக மருத்துவர்கள் தின விழாவை ஒட்டி கேக் வெட்டி சிறப்பாக கொண்டாடினார்கள். பின்னர் டாக்டர் முத்து சரவணகுமார் அவர்கள் செய்தியாளர்களிடம் கூறுகையில், இன்று உலக மருத்துவ தினத்தை முன்னிட்டு எங்களது மருத்துவமனையில் அனைத்து மருத்துவர்களும் இணைந்து மருத்துவர் பற்றியும், மருத்துவத்தை பற்றியும், மருத்துவத்தின் தன்மை பற்றியும், நோயாளிகளிடம் தன்னம்பிக்கை ஊட்டும் வகையில் எப்படி பேச வேண்டும் என்பதை பற்றியும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். மேலும் இந்த புனிதமான மருத்துவத்துறையில் உள்ள அனைத்து மருத்துவர்களுக்கும் உலக மருத்துவர்கள் தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார். இதில் சிறப்பு வலி மேலாண்மை மருத்துவர் டாக்டர் செந்தில் பிரகாஷ் மோகன் மற்றும் மருத்துவர்கள், செவிலியர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
Work of doctors and their, their knowledge.